அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சொந்தங்களே, நம்முடன் உம்ராவில் பயணித்த யாக்கூப் பாய் அவர் வந்து மேட்டுப்பாளையத்தை சார்ந்தவர். இப்பொழுது நமக்கு ஒரு நியூஸ் என்ன கிடச்சிருக்குன்னா, அவங்க வஃபாத் ஆகிட்டாங்கன்னு சொல்லி. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய பாவங்களை அனைத்தும் மன்னித்து மறைத்து அவர்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நசீபாக்கி தந்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அவர்களுக்கு கேள்வி கணக்கில்லாத ஒரு சொர்க்கத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானாக. அவர்களுக்கு கபருடைய வேதனையிலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாப்பு தந்தருள்வானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய கபருக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுடைய நறுமணத்தையும் அதனுடைய வெளிச்சத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானாக. அவருடைய குடும்பத்தார்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சபுரு ஜமீல் நசீபாக்கி தந்தருள்வானாக. சிறந்த ஒரு பொறுமையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு தந்தருள்வானாக. அவருடைய குழந்தைகளுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சபுரு ஜமீலை நசீபாக்கி தந்தருள்வானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய குடும்பத்தார்களுக்கு மறைமுகமான உதவிகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்கிடுவானாக என்று நாம் அவர்களுக்காக அதிக அதிகமாக துவா செய்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து அருள் செய்வானாக. ஆமீன் யா ரப்புல் ஆலமீன். இந்த வீடியோ மூலியமாக நாம் ஒரு முக்கியமான ஒரு செய்தியை சொல்ல ஆசைப்படுகிறேன். என்னவென்று கேட்டால், இந்த யாக்கூப் பாய் என்று சொல்லக்கூடிய இந்த மனிதர் இருக்கின்றாரே, இந்த நபர் இருக்கின்றாரே, நமக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் ரூபாய் வந்து நமக்கு பணம் தர வேண்டியிருக்கின்றது. இப்பொழுது அவர் மரணித்து விட்டார். அவருடைய அந்த எனக்கு தர வேண்டிய தொகை இருக்கின்றது, இதை நான் அவர்களுக்காக மன்னித்து விடுகிறேன். சரிங்களா? அவர் எனக்கு தர வேண்டிய இருபதாயிரம் பணத்தை நான் அவர்களுக்காக மன்னித்து விடுகிறேன். ஏனென்று கேட்டால், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் கடனுடன் மரணிப்பாரோ அவருடைய ஜனாசா தொழுக வைக்க மாட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட நிலையில் இன்றைக்கி அவர் மரணிச்சிருக்கிறார் என்று சொன்னால் நம்ம என்ன செய்கிறோம்னா, அவருடைய அந்த தர வேண்டிய அந்த பணத்தை வந்து நம்ம அவருக்காக மன்னிச்சு விடுகிறோம். ஏன்னு கேட்டால், அல்லாஹ் அவருடைய கபருடைய வாழ்க்கையை இலகுவாக்கி தந்துடணும், அந்த ஒரு நோக்கமும் ஒன்று. ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ அவர் கொடுக்க வேண்டிய சோர்ஸ் அவர்கிட்ட கிடையாது. அவர் குடும்பம் எந்த நிலையில் இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. அல்லாஹ் அவங்க குடும்பத்துக்கு அல்லாஹ் சபர ஜமீல நசீபாக்கி தந்துடட்டும். இந்த வீடியோ வந்து எதுக்கு நம்ம இப்போ பதிவு செய்கிறோன்னு சொன்னால், இது போன்ற எத்தனையோ நபர்கள் வந்து பணத்தை வாங்கிட்டு திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம இவருக்காக நம்ம சொல்லலை. இப்போ இவர் மரணித்து விட்டார், அல்லாஹ் இவருடைய மறுமை வாழ்க்கையை இலகுவாக்கி தந்தரட்டும். இதற்கு பிறகு நானாக இருக்கட்டும் அல்லது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்களாக இருக்கட்டும், நாம் யாருக்காவது பணம் தர வேண்டி இருக்குது, இந்த நிலையை நம்ம வஃபாத் ஆகிறோம், மரணிக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு உண்டான மாற்று ஏற்பாடுகளை நாம் செய்து வைக்க வேண்டும் என்பதுதான் அந்த இதனுடைய முக்கிய நோக்கம். ஏன்னா நம்ம ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறோம்னு சொன்னால் நம்ம அதை திருப்பி அவங்களுக்கு கொடுக்கணும். இதுதான் வந்து முறை. இன்றைக்கி எத்தனையோ இஸ்லாமிய மக்கள் வந்து காசை வாங்கிட்டு திருப்பி கொடுத்தா மறுக்கிறாங்க, காசை திருப்பி கேட்டாலே மறுக்கிறாங்க, பல காரணங்களை சொல்கிறாங்க. அதாவது சிறிது நாட்கள், சிறிது வாரங்கள், சில மாதங்கள் போகலாம். வருட கணக்கில் எத்தனையோ பேர் காசை வாங்கிட்டு திருப்பி கொடுக்காம கேட்டால் கடன் கொடுத்தவர் கடன் கேட்குற மாதிரி போய் கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை மாறுது. இன்றைக்கி அப்படிப்பட்ட ஒரு சமுதாய மக்களாக மாறிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா, யாராவது ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா கேட்டால் கூட இன்றைக்கி கொடுக்க முடியல, அன்பளிப்பாக கொடுத்துட்டு போயிட வேண்டியதாக இருக்குது. பத்து ரூபா, இருபது ரூபா, ஐம்பது ரூபா, நூறுரூவாங்கிறது அன்பளிப்பாக கொடுத்துட்டு போயிடுறாங்க. கடனை யாராவது கேட்டான்னு சொன்னால் நம்ம அவங்களுக்கு கொடுக்க முடியல. என்ன காரணம்னா இதுதான், நம்ம கொடுத்துட்டு நம்ம பின்னாடி அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலையாக மாறுது. ஏன்னா ஒவ்வொருடைய மனிதனுடைய நேரங்கள் சூழ்நிலைகள் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி என்கிட்ட காசு இருக்கும், நாளைக்கு உங்ககிட்ட இருக்கும். இன்றைக்கி நான் அமீராக இருக்கலாம், நாளைக்கு நான் ஃபக்கீராக மாறலாம். நாளைக்கு நீங்கள் ஃபக்கீராக இருப்பீங்க, நாளை கழிச்சு நீங்கள் அமீராக மாறலாம். இது அல்லாஹ் நமக்கு கொடுக்க வேண்டிய அவனுடைய கிருபை. அது அது அவன் புறத்திலிருந்து வரக்கூடிய செயல்கள் எல்லாமே. ஒருத்தன் பணக்காரன் ஆகிறதும் ஏழை ஆகிறதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நடக்கக்கூடிய விஷயங்கள் அது. ஆகையால் இன்ஷா அல்லாஹ் யார் யாருக்கெல்லாம் யாராவது காசு தர வேண்டி இருந்துச்சுன்னா திருப்பி கொடுத்துருங்க. இந்த விஷயத்தில் ஆலிமும் சரி, அவாமும் சரி, பொதுமக்களும் சரி, எல்லாருமே மைனஸ், எல்லாருமே வீக்னஸாக தான் இருக்கிறோம். என்னை முதற்கொண்டு நான் சொல்லுகிறேன், எல்லா மக்களுமே இந்த பணத்துடைய விஷயத்தில் ரொம்பவே நம்ம வந்து மைனஸில் தான் இருக்கிறோம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த பாதைகளை சரியான முறையில் நம்ம என்ன செய்யணும், பயணிக்க வேண்டும். குர்ஆனை பின்பற்ற வேண்டும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸை நாம் பின்பற்ற வேண்டும். இதுதான் இந்த வீடியோவின் மூலியமாக நான் கொடுக்க வேண்டிய ஒரு அறிவுரை, எனக்கும் சரி உங்களுக்கும் சரி. நாம் இந்த உலகத்தை விட்டு பிரியும் பொழுது ஒரு ரூபாய் கடன் இல்லாமல் இந்த உலகத்தை விட்டு நம்ம போகணும். நான் மரணிக்கும் நேரத்தில் என் மீது ஒரு ரூபாய் கூட கடன் இருக்கக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அந்த பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.